காலத்தி சானியா, ரெண்டாவது மனைவி தன்னுடைய கணவனை பற்றி சொல்கிற போது, ஜௌஜி லா அபுஸ்ஸு ஹபரஹ இன்னி அஹாஃபு அன் லா அதரஹ இன் அஸ்குர்ஹு அஸ்குர் உஜரா வ புஜரா. இலக்கியத்துல உச்சகட்டமான ஒரு வார்த்தை, அழகான அடுக்கடுக்கு மொழிகளில் எதுகை மோனையில் இந்த பெண்ணுடைய வாசகம் அமைந்திருக்கிறது. உலகத்தில் இல்லாத எல்லா குறையும் என்னுடைய கணவனிடம்தான் இருக்கிறது என்று இந்த பெண்மணி சொல்ல வாராள். எந்த அளவுக்குண்டா, நான் சொல்ல பிடிச்சா விட மாட்டேன், சுருக்கமா சொல்றேன்னு கேளுங்க. உலகத்தில் ஆக கேடு கட்டவன் இவன் தான். இவனை பத்தி செல்ல போனா செல்லிக்கிட்டே போகலாம், இடையில உடையலாம செல்லுவன். எந்த வாசகத்துல சொல்றா? அல்லா அபுஸ்ஸு ஹபரா பஸ்ஸ ஹபரன், செய்தி பரப்பினான். பசீசுல் ஹபர்ன்னு சொல்லுவாங்க, செய்தி பரப்புதல், செய்தி அறிவித்தல். இவ சொல்றா, அவன்ட செய்தியை பத்தி நான் இந்த இடத்துல பரப்ப மாட்டேன். பரப்பாம இருக்கிறது நல்ல எண்ணத்துல இல்ல, நான் பரப்பாம இருக்கிறதுக்கு பயர்ற விஷயம் அதுவல்ல. இன்னி அகாபு அன் லா அதரா வதர எதரு, நீங்க படிச்சிருப்பீங்க, விட்டான் என்ற அர்த்தத்தில், அதாவது அமாத்து அல் மாதியே. உலமாக்கள் வந்துகிட்டு சில முலாரியான ஃபியலுடைய மாதியை இல்லாது பாவித்திருக்கிறாங்க. அதுல ஒன்றுதான் இந்த வதர எதரு, வத எதவு, மூத்தலான ஃபியல்ல படிச்சிருப்பீங்க, ஐங்கலியமா மூத்தல்ல. அதுல ஒன்றுதான் இது தரக்கையுடைய அர்த்தம். விடவே மாட்டேன், பேசினா அதை இடையில நிறுத்தவே மாட்டேன், பேசிக்கிட்டே போவன். அவ்வளவு குறைபாடுகள் நிறைந்த ஒருவன் தான் என்னுடைய கணவன். இதனால அவன குறையை பத்தி நீங்க மொத்தமாக விளங்கிக் கொள்ளுங்க. இவனை மாதிரி ஒரு குறை உள்ளவன் உலகத்துல யாரும் இருக்க மாட்டான். இதனால நான் பேசுறத பயப்படுறேன். இன் அஸ்குர்ஹு, அப்படி அந்த குறை எல்லாத்தையும் நான் பேசுறதாக இருந்தால் அஸ்குர், நான் சொல்லிக்கொண்டே போகலாம். உஜரா ஒபுஜரா, அவனுடைய உஜர் புஜர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலாம். உஜர் புஜர் என்ன அர்த்தம்? ஆஹ் அவன்ட உள்ளால உள்ள குறை வெளியால உள்ள குறை எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலாம்.
அடிப்படையில இந்த உஜர் என்று எதுக்கு சொல்லப்படும், புஜர் என்று எதுக்கு சொல்லப்படும் சொல்ற போது மறைமுகமான இடத்துல இருக்கிற மச்சத்துக்கு தான் புஜர் என்று சொல்றியா. உஜர் என்று சொல்றது வெளியால முகத்துல ஒரு ஆளுக்கு சொத்தையில கையில எல்லாம் மச்சம் இருந்தா கண்டுபிடிச்சிக்கலாம். காணக்கூடாத இடத்துல எல்லாம் மச்சங்கள் இருந்தா அதை எல்லாரும் காண்பாங்களா? இல்ல, அதை காண வேண்டிய ஆட்கள் தான் காணுவாங்க. இதான் புஜர். அப்ப அவனுடைய உள் மச்சம் வெளி மச்சம் எல்லாத்தையும் சொல்லுவான் அர்த்தம். அவனோட எல்லாருக்கும் தெரிஞ்ச குறையும் இருக்குது, எல்லாருக்கும் தெரியாத எனக்கு மட்டும் தெரிஞ்ச குறை மட்டும் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வரும். சொல்ல பிடிச்சா இடையில உடையலாது. இதுக்காக வேண்டி சும்மா நேரமெல்லாம் வேஸ்டா போய் தரும். இன்றைக்கு சபை கிடையாது, மற்ற ஒன்பது பேருக்கும் சான்ஸ் கிடைக்காது. இதுக்காக வேண்டி இதோட நான் முடிச்சுக்கிறேன் அப்படி என்று தன்னுடைய கணவனை பத்தி பேசுறதுக்கே விருப்பம் இல்லாம இந்த ரெண்டாவது மனைவி என்ன செய்கிறாள்? முடித்துக் கொள்கிறாள். குறைகளற்ற கணவன் தேவை என்ற அல்லது ஒரு சபையில வச்சு கௌரவமாக சந்தோஷமாக சொல்கின்ற அளவுக்குத்தான் ஒரு கணவன் இருக்கணும் என்பது ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பு. ஒரு பெண்ணுடைய மனம் வெறுத்து விட்டால் ஒரு கணவனுடைய செயற்பாட்டால அந்த கணவனை பத்தி பேசுறதே பிடிக்காத ஒரு நிலவரத்துல தான் அந்த பெண் வாழ வேண்டி வரும். எனவே இந்த ரெண்டாவது பெண் தன்னுடைய கணவனால மனசு நோகடிக்கப்பட்ட அவனை பத்தி பேசுறதுக்கே விருப்பமில்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறாள். இந்த இந்த பெண்மணியுடைய எதிர்பார்ப்பு என்ன? ஆ, குறைகளற்ற மனநிறைவான ஒரு கணவன் தேவை என்ற விஷயத்தை, அதே மாதிரி சமுதாயத்துக்கு மத்தியில அப்பட்டமாக குறைபாடுகளை செய்கின்ற கேவலமான விஷயங்களை சமுதாயத்துக்கு முன்னால செய்கின்ற ஒரு கணவனை ஒரு பெண் விரும்ப மாட்டாள். உஜர் என்று சொல்வது வெளிப்படையாகவே அவன் குற்றவாளி என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது இல்லாம அவக்கு மட்டும் தெரிஞ்ச புஜர்கள் இருக்குது அப்படின்னு சொல்றா. அப்ப எனவேதான் கணவனுடைய குற்றங்கள் வந்து அடிக்கடி ஊட்ட வந்து செல்லப்பட செல்லப்பட அவங்களோட கணவர் அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாரு, அங்க கடன் வாங்கினாரு இங்க கடன் வாங்கினாரு, அங்க ஏஜி வாங்கினாரு இங்க அடி வாங்கினாரு, இப்படி செல்லி செல்லி பெண்களுடைய மனது வெறுக்கப்படும். இதனால இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுற விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பெண் அவளுடைய கணவனின் கௌரவம் வெளியே என்ன ஆஹ் பேணப்படணும், சமுதாயத்துக்கு மத்தியில சரியாக பேணப்படணும், அவரை பத்தி மதிப்பிழந்த வார்த்தைகள் வெளியில பேசப்படக்கூடாது என்பதனை எதிர்பார்க்கிறாள். இந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டாவது மனைவி சொல்கின்ற விஷயம்.
காலதி சாலிசா, மூன்றாவது அந்த மனைவி பேசுகிறாள். ஜௌஜி அல் அஷன்னகு இன் அந்திக் உதல்லக் வ இன் அஸ்குத் உஅல்லக். அஷன்னக் என்று சொன்னால் அத்துமீறி நீளமாக வளர்ந்திருக்கும் ஒரு நடுவல் அஷன்னக், கரண்டு கட்டன்னு சொல்லுவாங்க. அத்தவீல் தூளன் மஸ்மூமன். ஒரு மனைவியுடைய கஃபாவத் முக்கியமானது. ஒரு பெண்ணுக்கு கணவனாக வரக்கூடியவருடைய நீளம், அவருடைய குள்ளம் மனைவிக்கு ஏத்த மாதிரியாக இருக்கணும். அண்ணாந்து பார்த்து கழுத்துக்கு பிடிக்கிற அளவுக்கெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களோட வாழ்க்கையுடைய உணர்வுகள் எல்லாம் பாதிக்கப்படும். வெளியே ஏத்திக்கிட்டு போனா அவங்க வக்கமாக இருக்கும். விளங்கிட்டா? இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். இது உணர்வு ரீதியான பிரச்சனை. இந்த பொம்பளையும் அப்படி ஒரு உணர்வு ரீதியான பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறாள். இதனாலதான் அரபுடைய ஒரு கடுமையான நீளமான ஒரு ஆளை விமர்சனமாக பேசுகின்ற ஒரு வார்த்தை தான் அஷன்னக். நாம இந்த கரண்டு கட்டை கொக்கு அப்படியெல்லாம் ஏசுவோம், அவ்வளவு நீளமான ஒரு ஆள். அப்படி ஒரு தரக்குறைவான வாசகத்தால இந்த ஆணுடைய நீளத்தை இந்த பெண் சொல்கிறாள். இந்த பெண்ணுடைய எதிர்பார்ப்பு என்னென்றா, என்னுடைய உடல் கட்டமைப்புக்கு தோதுவான ஒரு கணவன் எனக்கு தேவை என்பதனை உணர்ந்த ஒரு பெண். இது பெண்களுடைய ஒரு பிரிவு. இது அவர் எப்படி இருக்கலாம், என்ற உடலுக்கு பொருத்தமாக அவர் இருக்கணும். இது பெண்களுடைய எதிர்பார்ப்பு. இதனாலதான் இஸ்லாமும் கஃபாவத் பார்க்க சொல்லுது, குஃபுவாக இருக்கணும், நிகராக இருக்கணும். நிகர் பார்க்கிறது பணத்துல, குடும்பத்துல, வம்சத்துல, இல்முல, இப்படி இருந்தாலும் உடல் கட்டமைப்பிலும் பார்க்கப்பட வேண்டும் என்பது சில அறிஞர்களுடைய கருத்து. இந்த பெண்ணை எதிர்பார்த்தாலா இல்லையா? எதிர்பார்த்திருக்கிறாள். இதனாலதான் சொல்றாள் அஷன்னக், எவ்வளவோ ஓவராக உச்சமாக வளர்ந்த ஒருவன். இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க, அத்துமீறி வளர்ச்சி அடைந்த ஒரு ஆளுடைய புத்தி பெருசாக வளர்ந்திருக்காது. ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலன்னு சொல்லுவாங்க. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பழைய கவிதை ஒன்று இது பாடலாகவும் பாடப்பட்டிருக்குது.
ஆள் உரிய அளவை தாண்டி வளர்ற போது பேதளித்த புத்தி தான் பெரும்பாலும் இருக்கும். கடுமையாக வளர்ந்தாக்களுக்கு என்ன இருக்காது? புத்தி இருக்காது. நீளத்துல சொல்றேன். சரி, புத்தி சாதுரியம் ஒன்று இருக்குது, புத்தி ஒன்று இருக்குது. புத்தி ஓரளவு இருக்குதுன்னு வச்சுக்கிட்டாலும் பகுத்தறிவு, ஆனா சாதுரியம், புத்தி சாதுரியம் என்பது பெரும்பாலும் இருக்காது. இதனால நாம கதைக்கிறதுல சம்பந்தம் விளங்காம அவர் கதைப்பார் குறுக்கால. உம்மாட விட்ட போயிட்டு வரையான்னு கேட்டா அவர் கதைக்கிற போக வானான்னு செல்லணும், அல்லது வேற ஏதாவது செல்லணும். ஏன் என்னோட இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, அக்கா நீ உம்மாட்ட ஒப்பறை. இதான என்னது? ரசானத்தில்லாத பேச்சு, புத்தி சாதுரியம் இல்லாத கதை. இப்படியான பிரச்சனைகள் யாருக்கிட்ட இருக்கும்? அஷன்னக்கு கிட்ட இருக்கும். இதனால அந்த பொம்பளை சொல்றா, இன் அந்திக், நான் வாய் திறந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசினால் உத்தல்லக், உடனடியாக தலாக் செல்லப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விடுவேன். என்னையும் பேசலாம். ஒயின் அஸ்குத், சரி இவன்கிட்ட பேசினா தானே பிரச்சனை, சும்மா மூ மௌனமாக இருப்பேன்னு கேட்டா ஓ அல்லக், அந்தரத்தில் தொங்க விடப்படுவேன் அப்படின்டா. என்னன்னு கணக்கு எடுக்கிறல, ஊட்ட வாரையும் இல்லை, சாப்பாடு வாங்கி தாரையும் இல்லை. சாப்பாடு வாங்கி தான்னு கேட்டா தலாக் சொல்லிடுவான், கேட்காட்டி வாங்கி தரைய மாட்டான், சும்மா நான் அந்தரத்துல தொங்கணும். இப்படிப்பட்ட ஒரு மடத்தனமான ஆளோட நான் வாழ்கிறேன் என்று இந்த மூணாவது பெண்மணி தன்னுடைய கவலையை, குஃபு இல்லாத ஒரு கணவனை முடிச்சிருக்கிறேன், இதை மாதிரி எனக்கு கருத்து சுதந்திரம் தராத ஒரு கணவனை முடிச்சிருக்கிறேன், அப்படி பேசினாலும் என்னுடைய வாழ்க்கைக்கு ஆபத்து, பேசாட்டி வாழ்றதுக்கு ஆபத்து என்று அந்த பெண் என்ன செய்கிறாள்? தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தி முடிக்கின்றாள்.